வயசு போனவங்களையும் தூக்கிக்கிட்டு அந்த மண்ணுல தான் எல்லாரும் ஓடணும். இல்ல ஒரு காளியம்மன் கோயில் தான் இருந்துச்சு. அந்த கோயில் மட்டும்தான் இப்ப எங்களுக்குன்னு இருக்கு. ஒரு வீடு வாசலா எங்களுக்கு எதுவுமே இல்லை. என் பேரு தனுஷா. நாங்களும் முருகலையில தான் வசிக்கிறோம். ஏன்னா இது வந்து நானும் வந்து 10 வருஷம் ஆகுது. இந்த மாதிரி ஒரு மண் சரிவை நான் எதிர்பார்த்ததே இல்லை. மண் சரிவு வந்தது கொண்டு அந்த வீட்டுல எல்லாமே நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு பிள்ளைகளையும் வயசு போனவங்களையும் தூக்கிக்கிட்டு அந்த மண்ணுல தான் எல்லாரும் ஓடணும். இருந்த இளைஞர்மார்களை தான் எங்களை அங்கிட்டு கொண்டு போனாங்க. எங்க கொடைகம வைத்தையில உள்ள கிராம சேவர் தான் எங்களை வந்து எங்களுக்கான ஒரு கேம்பையும் நாங்க தங்குறதுக்கான வசதியையும் செஞ்சு கொடுத்தாரு. எங்களுக்கு குடிக்கிறது கூட தண்ணி இல்லை. ஏன்னா நாங்க பரம்பரையா குடிச்ச தண்ணி தான் அந்த தண்ணி. அந்த தண்ணியே இல்லை எங்களுக்கு. அந்த மண் சரிவு வரையில ஒரு காளியம்மன் கோயில் தான் இருந்துச்சு. அந்த கோயில் மட்டும்தான் இப்ப எங்களுக்குன்னு இருக்கு. ஒரு வீடு வாசலா எங்களுக்கு எதுவுமே இல்லை. அரசாங்கத்துல இது வரைக்குமே எதுவுமே எங்களுக்கு கிடைக்காத நிலைமையில இந்த Sooriyan மூலியமா எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க உதவியை நினைச்சு நாங்க ரொம்ப நன்றி படுறோம். பிள்ளைகளுக்கு கொடுத்துற உடுப்பா எதுவுமே இல்லை. பிள்ளைகளுக்கு படிக்கிற வசதியா சாப்பிட்றது கூட சாமான் இல்லாம நாங்க இருந்த நிலைமையில இவங்க வந்து எங்களுக்கு இப்படி வந்து ஒரு பொருளை கொடுத்து தண்ணியோ எதையோ கொடுத்து செய்யறதுல நாங்க ரொம்ப நன்றி படுறோம். காலை வச்சு வீட்டுல நின்று எங்களுக்கு சமைக்க இல்லை. செவுரெல்லாம் உடஞ்சி அங்கங்க எல்லாமே உடஞ்சி எல்லாரும் நாங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்றோம்.
நிச்சயமாக மக்களோடு எப்போதும் துணை நிற்கும் Sooriyan வானொலி தொடர்ச்சியாக மக்களுக்கான ஆதரவுகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். சூரியனின் உதவும் கரங்கள் செயற்திட்டத்தின் மூலமாக இந்த உலர் உணவுப் பொதிகளை வழங்கும் பணிகள் மிக விரைவாக வேகமாக கஷ்டப்படுகின்ற மக்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பகுதிகளுக்கும் நாங்கள் வருவோம். உலர் உணவுப் பொதிகளை எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக சூரியனோடு இணைந்திருங்கள்.